Hello guys, ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்து அதை இமேஜாக மாற்றுறதுன்ற AI வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பட் ஒரு ப்ராம்ப்டை கொடுத்து அது ஒரு போஸ்டராக கன்வெர்ட் பண்ணும்போது அதோட எஃபிஷியன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும், அந்த ஒரு கலர் காம்பினேஷன் அது கான்ட்ராஸ்டாக இருக்கட்டும், அந்த ஒரு எவ்வளோ சூட்டபுளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுவே செட் பண்ணி கொடுக்குறதையும் வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்டிங்க்கு வந்து நான் ஒரு ரெண்டு AI software வந்து யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒன்று வந்து Canva AI, இன்னொன்று வந்து ChatGPT. Canvaல வந்துட்டு இதுக்கு முன்னுக்கு வந்து உங்கள்கிட்ட your design and templates அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கும். இப்போ Canva AIன்னு ஒன்று இருக்குது. இந்த Canva AI என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் வந்து டாக்ஸ் வந்து சொந்தமாக எழுதிக்க முடியும், கோடிங் பண்ணிக்க முடியும், வீடியோ கிளிப் ரெடி பண்ணலாம், இமேஜ் க்ரியேட் பண்ணலாம் அண்ட் போஸ்டர்ஸ் ஆல்சோ ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். அண்ட் ChatGPT அதுலேயுமே வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு இது கம்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரே விதமான ப்ராம்ப்ட் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ChatGPTயில் போயிட்டு ஒரு ப்ராம்ப்ட் வந்து போட்டுக்கிறேன். இந்த ப்ராம்ப்ட் வந்து என்னன்றதை லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னென்னா, இது வந்து ஒரு ஃபோல்டபுள் ஸ்மார்ட் ஃபோன், அதை பற்றி வந்து ஒரு போஸ்டருமே செய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். போஸ்டர் வைஸ் வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கணும், ஹெட்லைன் எப்படி இருக்கணும், டேக்லைன் சினிமேட்டிக்காக இருக்கணும், ஹை ரெசல்யூஷன், இந்த மாதிரி ஹை கேச்சிங்காக இருக்கணும், எல்லா விஷயத்தையும் வந்து போட்டுட்டோம். இதை போட்டுட்டு நான் இந்த இடத்துல வந்து ஓகே ChatGPTயில் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஜெனரேட் போஸ்டர் அப்படின்னு வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ சென்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அது லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து சைஸிங் பற்றி பெருசாக அதுக்கிட்ட பேசலை. ஸோ அதனால் அது அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணும் இருக்கட்டும். அண்ட் Canva AI, Canva AIயில் வந்துட்டு இது Canva AI choose பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து நான் அந்த ப்ராம்ப்ட் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து டிசைன் ஃபார் மீ அப்படின்னு நான் சூஸ் பண்ணுறேன். மார்க்கெட்டிங் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், சோஷியல் மீடியா இதில் போட்டுக்கலாம். ஜஸ்ட் நான் டிசைன் ஃபார் மீன்னு மட்டும் கொடுத்துட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு வந்து தட்டுறேன். இந்த இது தட்டினோடனே உங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக சேட் ரூம் மாதிரி வந்து திறந்துடும். இந்த சேட் ரூமில் வந்து ஒரு வர டிசைனை வந்துட்டு கீழே அந்த ஆஸ்மின்னு ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் ப்ராம்ப்ட் போட்டு மாற்றிக்கலாம். Let's say உங்களுக்கு வர டிசைன் வந்து let's say purple கலரில் இருக்குது, உங்களுக்கு பர்பிள் வேணால் எல்லோ கலர் வேணும் அப்படின்னா கீழே வந்து பேக்ரவுண்ட் வந்து எனக்கு எல்லோ கலரில் மாற்றி கொடு அப்படின்னு சொன்னால் அது வந்து மாற்றி கொடுத்துரும். இதுதான் வந்து இதோட கான்செப்ட். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி இங்கே ஒரு 4 டிசைன் வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த 4 டிசைனை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபோல்டபுள் ஸ்மார்ட் ஃபோன் நம்ம கேட்டிருந்தோம். இந்த டிசைனில் அது இல்லை. ஸோ இந்த டிசைன் வந்து பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் இது பார்க்க நல்லா இருக்குது. ஸ்டாண்டர்டான கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது. அண்ட் தேர்ட் ஒன் வந்துட்டு ஓவரால் எனக்கு இந்த டிசைன் பிடிக்கல. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரு ஃபோல்டபுள் ஸ்மார்ட் ஃபோனை பற்றி பேசுகிறோம். ஸோ இந்த ஃபோல்டபுள் ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு வந்து அட்ராக்ஷன் வந்து இது பண்ணல. அண்ட் ஃபோர்த் ஒன் இதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் டெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா பார்த்தோன்னே வந்து தெரிய மாட்டேது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இந்த இமேஜஸ் வந்து கொஞ்சம் நார்மல் இமேஜ் ஸ்டாண்டர்டாக இருக்குது. இது வந்து ஒரு பிளாக் போஸ்ட் மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம ChatGPT வந்து எப்படி ஜெனரேட் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அது லோட் ஆகி முடிகிற வரைக்கும் நம்ம ஒன்றா வெயிட் பண்ணுவோம். ஓகே, இதுதான் ChatGPT ready பண்ண நம்மளுக்கான போஸ்டர். இந்த போஸ்டரையும் அந்த போஸ்டரையும் கம்பேர் பண்ணுறதுக்கு முன்னுக்கு நம்மளோட பேசிக்கான கீ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் ஸ்மார்ட் ஃபோன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தெளிவாக போட்டிருக்கு. கீழே ஃபோனோட இமேஜ் இருக்குது அண்ட் ஒரு சின்ன டேக்லைன் மாதிரி இருக்குது. இதோட பேக்ரவுண்ட் வந்து அதோட கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப பிளெயினாக இருந்துச்சு கென்வாவோட. இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஓகே, இது வந்துட்டு அகெயின் நான் கென்வாலே போய்ட்டு அகெயின் ஜெனரேட் பண்ணேன் எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்கு. ஸோ ஓகே, ஸோ இதுதான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறது வந்து ChatGPT create பண்ணுது, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது வந்து Canva ready பண்ணுது. இந்த ரெண்டு போஸ்டரையும் வந்து நம்ம ஒன் பை ஒன் பார்க்கறதுக்கு முன்னுக்கு இது நம்ம ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ண ஒரு poster. So no use. Okay, இதில் ஓவராலாக நல்லா இருக்குதுன்னா சரி இதை வச்சுக்கோமே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ரொம்ப வந்து அந்தளவுக்கு ப்ரொஃபஷனலாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஃபோன் வந்து கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக வந்து அவங்க ஹைலைட் பண்ணல, அந்த மாதிரி இருக்குது. பட் இந்த ஃபோன் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்குது. பட் சீல் வந்துட்டு சில இடம் எம்டியாக இருக்குது. அந்த எம்டியாக உள்ள இடம்லாம் ஏதாச்சும் போட்டிருக்கலாம். ஸோ ஓவராலாக இதெல்லாம் வந்து லேட்டாக வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம். பட் ChatGPT வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது. ஏன் பெட்டராக இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபோன் வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க, கலர் எல்லாமே நல்லா இருக்குது. அவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த ஃபாண்ட்ஸ் வந்து தெளிவாக தெரியுது, ஒயிட் கலர் கிளியராக தெரியுது. அண்ட் ஓவராலாக அந்த ஃபோனோட பேக்ரவுண்டாக இருக்கட்டும், அந்த ஒரு சாலிட்டாக இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. இது ரெண்டுத்துக்கும் வந்து அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் வந்து கண்டிப்பாக இருக்குது. மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Canva use பண்ணும்போது வந்து உங்களால் ஈச் அண்ட் எவ்ரி டிசைனை வந்து உங்களால் வந்து ரீடிஃபைன் பண்ண முடியும். இப்போ ஒரு இது உங்களுக்கு பிடிக்கலையா, let's say எனக்கு வந்து இந்த ஃபோன் பிடிக்கலனா என்னால் ஜஸ்ட் இது தட்டி வந்து சர்ச் இமேஜ் கொடுத்தோ இல்லை ஓன் இமேஜை போட்டோ எடிட் பண்ணிக்க முடியும். எனக்கு இந்த ஃபாண்ட்டு பிடிக்கலனா ஃபாண்ட்டை மாற்றிக்க முடியும், டெக்ஸ்ட்டை மாற்றிக்க முடியும், எல்லாத்தையும் மாற்றிக்க முடியும். இதே ChatGPT கிட்ட போனால் உங்களால் அப்படிலாம் பண்ண முடியாது. அகெயின் நீங்கள் ஒரு ப்ராம்ப்ட்டை கொடுக்கணும், அந்த ப்ராம்ப்ட் வந்து எக்ஸாக்ட்லி இதே இமேஜ் வச்சு தான் வேலை செய்யணுன்றது நம்மளால் ஷூராக சொல்ல முடியாது. அண்ட் உங்களோட லிமிட் வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 ஜெனரேஷன் தான் நினைக்கிறேன் ChatGPTயில். என்ன தான் ChatGPT வந்துட்டு ஓரளவுக்கு செஞ்சாலும் அது வந்துட்டு லிமிட் இருக்கிறதுனால நம்மளால் வந்து நிறைய விதமான க்ரியேஷன்ஸ் வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முடியாது. ஸோ ரெண்டுத்துக்குமே அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. உங்களோட எது தேவை கரெக்டாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்சனலாக வந்துட்டு ChatGPT வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா கொடுக்கும்போதே ப்ராம்ப்ட் வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இந்த ஃபோட்டோ அப்படியே சேவ் பண்ணிட்டு Canvaல போட்டு நான் வந்து எடிட் பண்ணிக்குவேன். ஸோ அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ. Thanks for வாட்சிங்.